அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் இருப்பவர் பேர் எரந்த. இவர் போன வருடம் 2023ஆம் ஆண்டு ரஷ்யாவுக்கு விவசாயத்துக்காக போகிறார். சரியான கஷ்டம் வேலை. ஒரு 8 மாதம் வேலை செஞ்சுட்டு அங்கே ஒரு நண்பர் மூலியமாக இன்னும் ஒரு வேலை தேடுறாரு. அவர் இவரை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு இலங்கையை சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர், ரஷ்யாவில் இருக்கிறவருக்கு. அவர் என்ன செய்கிறாரு, இவரை ரஷ்ய இராணுவத்தில் சேர்த்து விடுறார். ரஷ்ய இராணுவத்தில் எதுக்காக சேர்த்து விடுறார் என்று சொன்னால், உக்ரைன் நாட்டின் படைகளோடு யுத்தம் செய்வதற்காக. இலங்கையை சேர்ந்த கிட்டத்தட்ட 600 பேர் இதுவரை ரஷ்யாவில் சிக்கியிருக்கிறாங்க, ரஷ்ய இராணுவத்தில் இணைந்திருக்கிறாங்க. ஆனால் ரஷ்ய இராணுவ கூலிப்படை என்று சொன்னாலும் கூட ரஷ்ய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ரஷ்ய இராணுவத்தில் தான் அவங்க சேர்ந்திருக்காங்க. தனக்கு நடந்த சோகத்தை அவர் சொல்றாரு, மிக கவலையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது நீங்கள் இலங்கைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜனவரி மாதம் அவருடைய மனைவி மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் மெசேஜ் கூட இந்த கதைக்க கூட வேணாம், ஒரு மெசேஜ் சரி போடுங்கன்னு கெஞ்சி கேட்குறாங்க. இவரால் முடியலை அதுக்கு பதில் அனுப்புறதுக்கு. கடந்த ஏப்ரல் மாதம் இவரது மனைவி இவர் இல்லாத வேதனையால், இவரிடமிருந்து எந்த தகவலும் இல்லாத வேதனையால் மரணமடைகிறார். இப்ப மகன் தனிமையில் இருக்கிறார். இவருக்கு இலங்கைக்கு வர முடியல அப்போது இருந்த நேரத்தில். எனவே இப்போது அவர் இலங்கைக்கு வந்திருக்கிறார். இவர் அங்கே நடந்த சம்பவங்களை சொல்றாரு. இலங்கையில் உள்ளவங்களையும் வேறு நாடுகளில் உள்ளவங்களையும் தான் முன்னாடி அனுப்புவாங்களாம். கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் முன்னேறி போகணுமாம் ஒவ்வொரு நாளும். அந்த 4 கிலோமீட்டர் முன்னேறி போகும்போது போக முடியாது என்று சொன்னால் இவர்களோடு பணியில் இருக்கக்கூடிய ரஷ்ய படை பின்னால் இருந்து இவங்களை சுடுவாங்களாம், சுட்டு கொள்வாங்களாம். இதுவரை அப்படி 16 இலங்கையர்கள் இறந்திருக்காங்க ரஷ்யாவில். எனவே அவர்கள் அத்தனை பேரையும், அவர்கள் அத்தனை பேரின் உடலையும் இலங்கை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்தாலும் கூட அது நடக்கக்கூடிய காரியம் இல்லை. ஆனால் 600 பேர் இலங்கையை சேர்ந்தவர்கள் ரஷ்யாவில் தற்போது ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து செயற்படுறாங்க. நான் தயவு செய்து அத்தனை பேரது குடும்பங்கள் சார்பில் இலங்கை அரசிடமும் ரஷ்ய தூதரகத்திடமும் கேட்டுக்கொள்கின்றேன், அவங்க அத்தனை பேரையும் இலங்கைக்கு அனுப்பிடுங்க. அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ப்ளீஸ்.